காலை வணக்கம்.
காலை வணக்கம் தங்கம்.
என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு வந்து மணி 6 to 7:30 எல்லா பூஜையும் பண்ணிட்டேன் சுக்கிர ஓரையில். இப்போ வந்து கல்லுப்பு வந்து சாடி நேற்றே கழுவி வச்சுருந்தேன். 6 to 7 கரெக்டாக சுக்கிர ஓரை அந்த நேரத்தில் வந்து நம்ம கல்லுப்பு மாற்றிடணும் ஜாடியில்.
ம்.
அதனால சரி மாற்றிட்டு இருந்தேன். அவங்க நீங்கள் வந்துட்டீங்க. எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இன்னும் பூ பறித்து சாமிக்கு வைக்கணும். சாப்பாடு கொஞ்சம் நெய் ஊற்றி பிரசாதம் வைக்கணும், அவ்வளோதான்.
ம்.
மற்ற எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
ம்.
இப்போ சமையல் தான் பண்ணணும். சாமி கடவுளே, மகாலட்சுமி அன்னபூரணி தாயே, அப்படியே எடுத்து நம்ம பக்கம் வச்சிடலாம். கீழே அடியில் வந்து காயின் 5 ரூபா காயின் வைப்பேன். 10 ரூபா காயின், 5 ரூபா காயின் எது வேணுமோ நீங்கள் வைக்கலாம். நான் 10 ரூபா காயின் வச்சுருக்கேன் பாருங்க. வச்சு சாமி கும்பிட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்ம்மா. என்னென்ன பண்ணலாம் வந்து பார்க்கலாமா?
ம்.
சாப்பாடு வச்சு விட்ருக்கேன். சாப்பாடு வடித்து நீர் ஊற்ற வச்சுருக்கேன். பருப்பு வேக வச்சுட்டேன். பருப்பு சாம்பார், முருங்கைக்காய், ஒரே ஒரு கத்திரிக்காய். நம்ம மாடியில் கத்திரிக்காய் இருந்துச்சா நேற்றே முந்தா நாள் பிடுங்கினது, அது லைட்டாக வாடிடுச்சு.
ஆஹா.
சரி அதை வச்சு இப்போ சாம்பார் தாளிச்சு விட்டுலாமா?
ஆ.
தாளிச்சு விட்டுட்டு போய் பூ பிடிங்கிட்டு வந்துடலாம். அவங்களும் அண்ணன் கிளம்பி வந்துடுவான். சாம்பார் வச்சிட்டோம்னா ஊற்றி கிளம்பிடுவான். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
எண்ணெய் காயிட்டு வா. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு எப்படி
கடுகு.
கொஞ்சமாக சாம்பாருக்கு சீரகம், கொஞ்சமாக வெங்காயம். என்னது
வணக்கறதுல எனக்கு ஒரு குஷியா இருக்கு.
வரமிளகா. குஷியாக இருக்கா?
ம்.
என்ன குஷி?
வணக்கறதுல எனக்கு ஒரு குஷியா இருக்கு.
தக்காளி பார்த்து அறுத்து போட்டு விட்டுலாமா?
ம்.
எல்லாம் கேட்குறாங்க, அக்கா இந்த பக்கம் ஓரம் கட் பண்ணிருங்கண்டு. நான் கட் பண்ணிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன். அது உள்ளே இருக்கிறத அதையுமே கூட எடுத்துடலாம். அந்த வெள்ளை வெள்ளையன்னு இருக்கிறத அப்படி கட் பண்ணித்தான் போடுவேன். எல்லாம் கேட்குறீங்க. சாம்பார் தாளிச்சு விட்டு வெளியே போயிடலாம்.
ம்.
வெளியே போய் பூ பறித்து முதல் சாமிக்கு வைக்கணும். ஏன்னா காலையிலே நம்ம பூ பறிச்சிட்டோம்னு வச்சுக்க, எந்த பூ மொட்டு எந்த பூ விரிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியல. இந்த பக்கம் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. இதில் வந்து முருங்கைக்காய், அவரைக்காய், ஒரே ஒரு கேரட்டு, ஒரே ஒரு கத்திரிக்காய் இருந்துச்சு. அவ்வளோதான் அரைச்சி வச்சுருக்கேன் இன்றைக்கி சாம்பார். காய் இந்த இல்லை அவரைக்காய் மட்டும் இருக்காது, நாளைக்கு பொரியல் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி டைம் இல்லை அவரைக்காய் பொரியல் பண்ண. பாப்பா வந்து ஏம்மா பொரியல் பண்ணலையான்னு கேட்குது. என்ன சாமி?
ம்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸு வந்து என்ன பண்ணுறாங்க தெரியுமா? பாப்பா பேசுகிறது சூப்பராக இருக்குக்கா.
ம்.
தக்காளி பூ உப்பு சேர்த்து விட்டுக்கலாம். உப்பு
கல்லுப்பு சேர்த்து விட்டுலாம். அம்மாக்கு கொஞ்சம் இது காய்ச்சல், அதனால வந்து சொல்ல மாட்டாங்கன்னு நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
நல்லா வணக்கி. இங்கே வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன் பாரு அம்மா.
பொரியலுக்கு.
என்ன குளிரு!
பனி பாப்பா. அது இப்போ வந்து மார்கழி மாதம் இன்னும் பிறக்கல. கார்த்திகையில் இப்படின்னா மார்கழியில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோ.
ஐயோ எனக்கு
நான் எந்திரிச்சது மணி 3 மணிக்கு எந்திரிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். 3 மணிக்கு எந்திரிச்சு படுத்துட்டேன். வெளியே போய் பார்க்குறேன், ஐயோ நடுக்கம் தாங்க முடியல. வந்து படுத்துட்டு அரை மணி நேரம் தூக்கமும் வரல. ஏன்னா நான் அந்த டயத்துக்கு எந்திரிக்கிறதுனால எனக்கு தூக்கம் வராது. நான் உட்காந்துக்கிட்டே இருந்தேன். எங்கள் பாப்பா இவங்களாம் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்புறம் எந்திரிச்சு போய் என் வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு 3:30 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு டக்குன்னு போய் குளிச்சுட்டு வந்து வாசல் தெளிச்சு நிலவாசப்படி பூஜை பண்ணிட்டு சுக்கரவாரியில் வந்து பூஜை பண்ணிட்டேன். அப்புறம் உட்காந்துட்டே இந்த டீ போட்டு குடிக்கலாம்னு ஃப்ரிட்ஜில் பால் வச்சுருந்தேன்னா எடுத்து வச்சேன், கல் மாதிரி இருந்துச்சு.
இங்க
சரி டீ போட்டு குடிக்கல.
கல்.
ஆமாம், ஃப்ரிட்ஜு நேற்று வந்து ஃப்ரீசரில் வந்து இது அதனால கூலிங் வரலன்னு ஃப்ரிட்ஜை தொடச்சி ஆஃப் பண்ணி போட்டு சூப்பராக கூலிங் இருந்துச்சு.
ஆமாம்மா.
சரி உரிச்சிட்டு பார்க்கலாம். அங்கே வணங்கட்டும்.
வாங்கிச்சா?
வணங்கிக்கிட்டே இருக்கு.
சரி.
தக்காளி நல்லா வணங்கிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சுத்துது. இப்போ வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். காய் கம்மியாக இருந்துச்சு, அதனால் எல்லா காயிலையும் ரெண்டு ரெண்டு இருந்துச்சா போட்டேன்.
மாங்காய்.
மாங்காய் வாங்க டைமில் போக. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம்.
எனக்கு மட்டும் மாங்காய் வாங்கி தான் ஸ்கூலுக்கு.
மாங்காய் வந்து கால் கிலோ 30 ரூபா.
வாங்கிட்டா
30 ரூபா கால் கிலோ.
5 ரூபாய்க்கு வாங்கி கொடுப்பாங்களா?
நல்லா வந்து வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். காய் நல்லா ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம சாம்பார் தூள் சேர்த்து விட்டுறலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் நல்லா சாம்பார் தூள் போட்டுடலாம். சாம்பாருக்கு 2 ஸ்பூனு. காய் நல்லா வெந்துருச்சு. சண்டை கட்டிக்கிட்டே இரு. ம்
அப்பா கிட்ட சண்டை கட்டுறது.
ம்
இந்த பருப்பு வெறும் இதாக திங்களாகுமா?
ம் இதையும் கொடுத்து குடிச்சிரு.
கொஞ்சம் கொடுக்குறியா?
கொடுக்குறேன், குடி.
ம்.
இப்போ வந்து பருப்பு வந்து ஒரே ஒரு கடை கடைஞ்சிக்கலாம். அந்த மாதிரி எப்படி துவரம் பருப்பில் வடை செய்யலாம். துவரம் பருப்பில் இன்னொரு குழம்பு செஞ்சு காட்டுறேன் நான். ஊற வச்சு அரைச்சி ஒரு குழம்பு சாம்பார் தான், ஆனால் அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். பருப்பு ஊற்றிடலாங்களா? ஊற்றிட்டு கொஞ்சமாக புளியை கரைச்சி அப்படியே கொஞ்சம் லைட்டாக புளி ஊற்றிடலாம்.
அப்படியே இதுக்குள்ள ஊற்றி.
ஒரு கொதி கொதிச்சிருச்சுன்னா மல்லித்தழையை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். 2 கொதி கொதிச்சிச்சுன்னா போதும். என் பையனுக்காக இவ்வளோ அவசர அவசரம். வெள்ளி கிழமைனாலே எனக்கு கொஞ்சம் பூஜை பண்ணுறதுக்கு டைம் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து பூஜை பண்ணுறதுக்கு டைம் ஆயிரும்.
எனக்கு என்ன சேலை சூப்பராக இருக்குது. புது சேலை.
நல்லா இருக்கா?
புது சேலையா?
இது எவ்வளோ வருஷங்கள் ஆயிடுச்சு இந்த சேலை எடுத்து.
புது சேலையா?
புது சேலை இல்லை, பழசுதான். கல்யாணம் முடிச்ச புதுசில் எடுத்தது.
நல்லா இருக்கு. இது இந்த இந்த இதாட்டம் இருக்குமா?
Paper cotton பாலிஸ்டர் மாதிரி.
அந்த ஆட்டம் இருக்கு. அந்த இல்லை கொசு வலையாட்டம் இருக்குது.
ஆமாம், சாம்பார் ரெடி. கொதிச்சிச்சுன்னா சாம்பாரை இறக்கி வச்சுட்டு ரசத்தை தாளிச்சிட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிடலாம். ஓகேவா?
ம்.
சரி.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
தக்காளி ரசத்துக்கு வந்துடுவியே, அதனால நீ பார்க்காததுக்கு போது நான் கரைச்சிட்டு இருந்தேன்.
எனக்கு
இந்தா.
ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அப்படித்தான் நேற்று ஊறுகாய் லைட்டாக நக்கி பார்த்துட்டு கையை கழுவல.
இது ஆ.
அந்த சப்ஸ்கிரைபர் அக்கா ஊறுகாய் ருசி பார்த்துட்டு கையை கழுவுங்க அப்படின்னுச்சு. நான் மொதல் இத்தனூறு எடுத்து நாக்கில் வச்சேன். சரி, அவங்க சொன்னது நல்லது தானே, நம்ம அவசரத்தில் செஞ்சிடும். என்னப்பா வெளியில் வேற போய் பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
ம்.
இந்த கிளைமேட் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
நல்லா காலையில் இருந்துச்சு இந்த மாதிரி சாப்பிட்றது வந்து ரொம்ப ஹெல்திமா.
இது ரொம்ப ஹெல்த்திப்பா. தக்காளி, புளி, பருப்பு திங்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி உடம்புக்கு. இப்போ கரைச்சாச்சு. இப்போ புளி கரைச்சி ஊற்றிடலாம். இதில் மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம், பெருங்காயம் நல்லா தட்டி ரசம் வச்சிட்டோம்னா ரசம் வேலை முடிஞ்சுச்சு. அப்புறம் உருளைக்கிழங்கு தாளிக்கிறது மட்டும்தான்.
இப்போ புளி ஊற்றிக்கலாம்.
இதில் கொஞ்சம் கொடுக்கலாம், நக்கிட்டு இருக்கலாம், சாப்பிடலாம்.
ம். ம். ம்.
எங்கள் அம்மா அப்படித்தான் சின்ன பிள்ளையில நான் எங்கள் அம்மா என்ன சமையல் பண்ணாலும் உட்காந்து வாய வாய பார்த்துட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தானே. எங்கள் வீட்டில் 11 ஆம்பளை பசங்க, நான் ஒரே பொம்பளை பிள்ளை. 12 பேர் எங்கள் வீட்டில். நான் ஒத்த பொம்பளை பிள்ளை தான். அப்புறம் இப்போ இருக்கிறது வந்து 7 பேர் இருக்கிறோம் நாங்கள். எங்கள் அண்ணவங்க 6, நான் 1. நாங்கள் என்னை ரொம்ப செல்லமாக வளர்ப்பாங்க எங்கள் அப்பா. எங்கள் அப்பா வந்து எனக்கு ரொம்ப செல்லமாக வச்சு எங்கள் அண்ணவங்களுக்குலாம் ஒரு பலகாரம், எனக்கு ஒரு பலகாரம். இது மாதிரி தான் எங்கள் அம்மா என்ன வேலை செஞ்சாலும் நான் போய் பக்கத்தில் இருப்பேன். எங்கள் ஊர் எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுங்களா? அதெல்லாம் கல்யாணம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாம் மறந்தாச்சு. என்னப்பா அப்படின்னு இல்லை, மறக்கவே முடியாது.
உங்கள் அம்மா வேற இல்லை.
அம்மா மறக்க முடியாது, சொந்த ஊர்களை மறக்க முடியாது. ரசத்தை தாளிச்சு விட்டுலாமா? குழம்பு கொதிச்சிருச்சு வரு.
ம்.
எப்படி கொதிச்சுட்டு இருக்கு சாம்பார். இன்னும் வந்தானாக்கா அவனுக்கு டக்குன்னு கொடுத்து அனுப்பிவிடுறதுக்கு ஈஸி. அவ்வளோதான்.
சரி ஃப்ரெண்ட்ஸ்.
நெய் அபிஷேகம் சாமிக்கு, கற்பூர தீபம் சாமிக்கு, ஐயனை நாடி சென்றிடுவோமே, ஐயனை நாடி பாடிடுவோம். சுவாமியே ஐயப்பா ஐயப்பா சுவாமியே, சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமியே. ஐயப்பா, இன்னைக்கு கார்த்திகை மாசம் எல்லாரும் எவ்வளவு சூப்பரா என்ன போல பண்ணிட்டு இருக்கிற? வீடியோ எடுத்துட்டு இருக்கியா? இன்னைக்கு ஐயப்ப பாடல் வந்து காலையில எல்லார் வீட்லயுமே நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஐயப்ப பக்தர்கள் வந்து மாலை போட்டாங்க. மாலை போட்டுட்டு காலையில குளிச்சுட்டு நம்ம வீதியில 2-3 பேரும் ஐயப்பருக்கு மாலை போட்டிருக்கிறாங்க. காலையில பாட்டு பார்த்தா நமக்கே அந்த சாமி எப்படா போய் பார்க்கணும் ஐயப்பா. அந்த அம்மா
அம்மா நீ அங்கெல்லாம் போய் பார்க்க தேவையில்ல. இந்த அதுக்கு தட்டாங்கொட்டை இருக்குல்ல, ஆ தட்டாங்கொட்டை இருக்குல்ல, அந்த ஒரு செட்டு போட்டிருப்பாங்க உள்ள, அங்கே அங்கேயே ஐயப்ப அங்கேயே ஐயப்ப வச்சிருக்கிறாங்க.
சொல்லு, அங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. சரி வாங்க, மல்லித்தலை ஓட்டலாம். நான் சபரிமலை கேரளாவில் இருக்கிற ஐயப்பரை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீ தட்டாங்குட்டியில சாமி போட்டிருக்க ஐயப்பனை சொல்ற. சரி பரவாயில்ல, பார்த்துக்கலாம். நமக்கு எப்போ கொடுப்பன இருக்கோ அப்பதான் போக முடியும். மல்லித்தலை சேர்த்துக்கலாம் சாமி.
அது ஏதோ ஒரு ஐயப்பா, இது ஒரு ஐயப்பா தான், இது அது ஒரு ஐயப்பா தான்.
சரி, இப்போ மாற்றிட்டு இங்கே பார்த்தா ரசம் நுரக்கட்ட போது ரசமும் தாளிச்சு விட்டேம்மா.
ம்.
இப்போ சாம்பார் மாற்றிட்டு ரசத்தை தூக்கி வச்சுட்டு ரசம் நுரக்கட்டை மாற்றிட்டு உருளைக்கிழங்கு மட்டும் கட் பண்ணி எல்லாம் வச்சாச்சு. அப்படியே தாளிச்சிட்டோம்னா எல்லாம் வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். தாளிக்கிறது தான் வேலை. அவன் கிளம்பிட்டான் டக்குன்னு. மணி ஆயிடுச்சு, 7 மணி ஆயிடுச்சு.
ம்.
கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரசம் பாருங்கள், நுரக்கட்டி ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இங்கே வந்து உருளைக்கிழங்கு வணக்கிடலாம். ஓகேவா?
ம்.
படபடபடன்னு அந்த பேசணும்னாலே டைம் ஆகி போயிடுது. 3 அடுப்பு இருந்தால் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு அடுப்பு எரியாது. காலேஜுக்கு போகிறதுக்குள்ளே நம்ம இன்னொன்று ஒரு 3 வருஷம் நமக்கு இந்த பாடு தான். எப்படி? இப்போ வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஏமா?
எதுக்கு அப்புறம் நீ காலேஜ் அடுத்து நீ 10th உன்னைய படிக்க வைக்கணும். சோம்பு. இப்போ வந்து வெங்காயம் 2, பச்சை மிளகா 2, வர மிளகா, இந்த தட்டி வச்சுருக்கேன். சீரகமும் மிளகு பூண்டு கொஞ்சம் தட்டுன்னு அதை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாமா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு.
ம்.
பட பட படன்னு. இப்போ வந்து நல்லா தாளிச்சில் இந்த வாரங்க தாளிச்சு விட்டுறலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அப்பாவும் இன்னைக்கு நேரத்தில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்துட்டாங்க. வேறு நானே வெள்ளிக்கிழமை சத்தம் போட்டு விட்டேன். எல்லாரும் எந்திரிச்சு டக்குன்னு கொடுத்து சாமி கும்பிடணும் வீட்டில்.
நான் ஆனா என்ன குளிக்கவே இல்லை. நானும் இன்னும் குளிக்கவே இல்லை.
இந்த தாளிச்சு விட்டுட்டு பூ பறிச்சுட்டு நீ போய் குளிக்கலாம். ஓகேவா? வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அப்புறம் வந்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். அவசர அவசரமாக இப்படித்தான் செஞ்சுட்டேன். நல்லா பேசிகிட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். பேசிகிட்டே இருந்துட்டு கடைசியில் அவன் கிளம்புறப்ப படபடன்னு ஓடுறது. எப்படி?
பட படன்னு ஓடுது.
கருவேப்பிலை மல்லித்தழை எல்லாம் போட்டாச்சு. அவ்வளோதான். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நரிச்சு நரிச்சுன்னு தான் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் லைட்டாக, வேறு எந்த மசாலா இதில் சேர்க்க மாட்டேன். கொஞ்சமாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சிக்கன் மசாலா லைட்டாக சேர்ப்பேன். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக சிக்கன் மசாலா இதில் சேர்த்துடலாமா? வந்துடுவோம். இப்போ கடைக்கு போயிருக்கான். ஸ்பெஷல் கிளாஸ் தான் காலேஜில் வந்து 7 மணி வரைக்கும் வைக்கிறாங்க தம்பிக்கு ஸ்பெஷல் கிளாஸு. அதனால் அட்டன் பண்ணிட்டு வரணுமா அப்படின்னு இருக்கிறான். சரி, இன்னும் செமஸ்டர் வருதான் டிசம்பர் மாதம். சரி, அதனால் காலேஜ் ஸ்பெஷல் கிளாஸ் அட்டன் பண்ணி தாங்க அப்படின்டாச்சு. அதெல்லாம் கொஞ்சம் காசு கையில் இருந்துச்சுன்னா ஏதோ சாயங்காலம் டைம் சாப்பிட்டுக்குருவான்ல அண்ணன். அப்பா ஒரு உருளைக்கிழங்கு கீழே விழுந்துருச்சு. இப்போ எல்லாமே கிண்டி விட்டுறலாம்.
நல்லா வணங்கட்டும்.
அண்ணனு கிளப்பியாச்சு.
எங்க அப்பா வந்து வெங்காயத்தோல் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
கோழிக்கு போய் போடுவார்.
கோழிக்கு போய்.
கோழியை ஹரிஸை கவனிக்கிறத விட எங்கள் வீட்டுக்காரதையும் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக கவனிப்பார். அந்த கோழி டார்ச்சர் தாங்க முடியாது. சும்மா வெங்காயம்லாம் உரிச்சிட்டோம்னா அள்ளிட்டு போயிடுவார். பழைய சாப்பாடு இருந்தால் எடுத்துகிட்டு போவார். அந்த கோழி இவர் வந்தால் ஒரு கற்று கத்து சாப்பாடு போடுவாங்கன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஹரிஸும் கிளம்பிட்டான். இப்போ நமக்கு வந்து உருளைக்கிழங்கு மசியல் பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு ரசம் சாம்பார் கொடுத்து விட்டாச்சு ஹரிஸ்க்கு. அவன் டக்கு டக்குன்னு சரி அவனுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் டிசம்பர் மாதம் செமஸ்டர் நடக்கிறதுனால இப்போ எல்லாம் கோச்சிங் கொடுத்துட்ருக்குறாங்க. அதனால் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கவுன்சிலிங்கில் போனான். நான் கவுன்சிலிங்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்துஸ்தான் காலேஜுக்கு போனான். தம்பி வந்து நிறையா கேட்குறீங்க, கவுன்சிலிங்கில் தான் போட்டான். இந்துஸ்தான் காலேஜ் கோயம்புத்தூரில் ஒன்று இருக்குதுங்களா? கோயம்புத்தூர் பிரான்ச் வந்து நம்ம ஈரோடு பெருந்துறையில் இருக்குது. அந்த காலேஜ் தான் ஃபஸ்ட் இயர் இன்ஜினியரிங்கே. சூப்பராக இருக்குது காலேஜ். ஆனால் நல்லா கோச்சிங் கொடுக்குறாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி செஞ்சிடணும். இன்னைக்கு காலையிலே நான் சரி வெளியில் பூ பறிக்கலான்னு பார்த்தேன். இந்த சாமிக்கு வந்து நான் சாப்பாடு இன்னும் மட்டும் எடுத்து வைக்கணும்னு பார்த்தேன். அவங்க அவனுக்கு கொடுத்து விட்டேன்னா அவன் சாப்பிடாம 2 டிஃபன் கொண்டு போயிட்டான். இந்த சாமிக்கு கொஞ்சமாக சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன். வாங்க கொஞ்சமாக சுட சுட சோறு,
சாம்பார், தலை தலை சாம்பார்,
சொல்லு, தலை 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 சாம்பார், அப்புறம் மணமண பொரியல்,
மணமண மணம் பொரியல், தூக்கி விட்ட ரசம்.
தூக்கி விட்டு ரசம். ஐயோ பிரியா அவனையோட சிரிப்பா இருக்கு பிரியா, தூக்கி விட்டு ரசம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த பிள்ளை சொன்னது எனக்கே சிரிப்பு. சரி ஃப்ரெண்ட்ஸ், தூக்கி விட்டா ரசம். சரி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க வெளியில போய் பூ பறிச்சிடலாமா?
பரிசுட்டு இல்லை காலையிலேயே.
அப்படியா?
ஆ
நான் மேலே வாப்பா போகலாம்னு பார்க்குறேன். பறிச்சுட்டு வந்துட்டியா? ரெண்டு தான் இருந்துச்சா?
3.
3 இருந்துச்சா? ரோஜா பூவு.
ஆமாம், ரோஜா பூ இன்னைக்கு பூக்கள் விரியலை.
சரி வாங்க வெளியில போகலாம். வாங்க, முட்டாய் மறுபடியும் வந்துருச்சு. மசாலா ஆர்டர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. தீபம் பாருங்க, தீபம் எரியுது. மணி 7 மணி, 7:05. ஹரிஷை கிளப்பியாச்சு. இப்போ நம்ம வந்து வெளியில எப்படி பனி பார்த்தியா என்ன?
நானு நானு
ம்
சரி ஏதாச்சும் ஒரு காமெடி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி மணமண மணம் பொரியல், தூக்கி விட்டு ரசம்.
ம் ம் நல்லா இருந்துச்சு, சிரிப்பாக வந்துருச்சு எனக்கு.
எப்படி
தூக்கி விட்ட ரசம்.
என்னம்மா இதுக்குள்ள சொல்லி வச்சிருக்கிறியா?
ஆமாம், பூ பறிச்சேன்னா சரி காமிக்கலான்ட்டு அப்படியே இதுக்குள்ளே சொறி வச்சுட்டேன். காலையில் சரி நம்ம வீடியோவில் காட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட எத்தனை பூ இருக்குன்னு பாரு.
தூக்கி விட்ட ரசம்
நீ முதவே சொல்லுவ பெரிய எவ்வளோ பூ பாருங்க.
ஒரு காமெடி.
இதில் ஒரு பூ விட்டாச்சு.
இங்க பாருங்க, நல்லா நல்லா செம்பருத்தி பூ வந்து சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
பாவக்காய் செம்பருத்தி டீ போட்டு தட்டா?
ஆ
பாவக்காய் பாருங்க, ஒரு பாவக்காய், இன்னொரு பிஞ்சு இருந்துச்சே, 2 பாவக்காய்.
ஒரு பாவக்காய், இந்தா 2 பாவக்காய்.
மாயில பாருங்க,
மா இலை பாருங்க எல்லாரும்.
இந்த பக்கம் பூ இருக்குது.
இந்த பக்கம் பூ இருக்கு பாருங்க.
இந்த குளம் நல்லா இருக்கா?
இந்த கோலம் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டேன். 3 மணிக்கு எழுந்திரிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். 3 மணிக்கு எழுந்திரிச்சு,
பூ பூத்துருச்சு. அவரைக்காய் ஃபுல்லாக. இது கொடி அவரை இல்லை உழவாப்பா, குத்தவரை.
ஆமாம் 3 மணிக்கே எழுந்திரிச்சு கோலம் போட்டு தீபம் போட்டு.
3 மணிக்கு எந்திரிச்சு ரொம்ப நல்லா உள்ள பொம்பளை பிள்ளை பிடிச்சிருக்கணும். என்னங்க்கா 3 மணிக்கு எந்திரிச்சான், கோலம் போட்டுச்சான், சமையல் பண்ணுச்சான், எல்லா வேலையும் இந்த பிள்ளை தான் பார்த்து. சரி நல்லது தானே அப்படின்னாலும் சொல்லணுமே, பரவாயில்ல. இந்த கேபிள்கார் வந்து அந்த வயர் மேலே ஓட சொன்னான். பொய் சொல்ல தெரியணும்ல பாருங்க.
ரெண்டு.
பையில சொல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
நிஜமா?
நிஜமா.
மூணு.
அடுக்கடுக்கா போட்டு வச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்று இருக்கான்னு பார்த்துக்கோ ஒரு செடி.
பாட்டு பாடுது.
பாட்டு படிச்சுட்டு இருக்கு சாமி. தன்னோ பிரஜோதயா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி.
இந்த அங்கே ஒரு பூ விட்டாச்சு, தாய்க்கு ஒரு பூ விட்டாச்சு, தாய்க்கு ஒரு பிள்ளை பூ விட்டேன்.
நான் இன்னைக்கு காலையில் என்ன பாட்டு படிச்சு போட்டேன் தெரியுமா? ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமோ நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமோ நமக. அந்த பாட்டு. அப்புறம் கனகரா சூத்திரம், அப்புறம் லக்ஷ்மி வாராயன் இல்லமே. அந்த பக்கம் அங்கே வந்து பாரு என்னென்ன செடி வச்சிருக்கேன் அம்மா. வா
அன்சி அக்கா வணக்கம்.
எல்லா வேலையும் முடிஞ்சா? அனுசி அவங்க வீட்டில் மாலை போட போறாரு அவங்க வீட்டுக்காரு.
வணக்கம்.
திருச்செந்தூர் முருகருக்கு மாலை 48 நாள் விரதம். வீட்டில் பெயிண்டெல்லாம் அடிச்சுட்டாங்க. அடிச்சு சூப்பராக இருக்கு அவங்க வீடு. இங்கேயும் பாருங்க நம்ம பூச்செடி நிறைய பூச்செடி வச்சாச்சு. இது அங்கேருந்து தான் எடுத்து வந்து இங்கே வச்சிருக்கிறேன்.
ம்.
அப்புறம் வந்து மல்லிகை பூச்செடி வச்சிருக்கிறேன். இந்த பக்கம் வந்து ரோசா மேலே மேலே இருந்துச்சு, அதை வந்து ரோஜா செடி வச்சுருக்கிறேன்.
அந்த ரோஜா குச்சி
அது ஒரு செம்பருத்தி என் அப்பா கொண்டு வந்தாங்களோ அதை வச்சுருக்கிறேன். இது வந்து ஜாதி மல்லி. எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் வச்சாச்சு.
இங்கே பாரு இது.
சுத்தம் பண்ணிட்டாங்க காம்பவுண்டில்.
ம்.
அப்புறம் அந்த பக்கம் மருதாணியும் கொய்யாக்காய் இருக்குது. சூப்பராக இருக்குதா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாங்களா? Bye friends, thank you.
Bye.